இல்லை, எதிரணி வந்து பலமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எந்த எ எதிரமளி எதிரணி பலம் இல்லைன்னு சொன்னேன். எதிரணி பலம் இல்லை, நம்ம எந்த நிலையிலும் மீண்டும் திமுக கொண்டு வர வேண்டும்னு சொன்னால், நீ மேலும் கூட்டணியை ஒருத்தரை வச்சுக்கிறதும் எடுத்துக்கிறதும் தலைவருடைய கட்டம். நான் சொல்ல முடியுமா?
இல்லை, கூட்டணியிலேருந்து நிறைய பேர் போகிற மாதிரி நீங்கள்
இல்லை, அமைச்சர் வந்து
அப்படிலாம் ஒன்று அது யாராவது சொல்லுவாங்க போகிற, யாருங்க போகிறேன்னு
பேசுனதா இருக்கு.
இல்லை அமைச்சர் வந்து மேடையில் வந்து Seeman பாஜக ஒவ்வொருத்தரும் உங்களை விமர்சனம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறப்ப திமுகவுக்கு வந்து இது ஒரு எல்லாரும் ஜாக்கிரதையாக இருக்கணும், எல்லாரும் அந்த மாதிரி எதுவும் கட்சிக்கு சொல்கிறீங்களா?
சொல்லுவாங்க. ஏங்க நான் இல்லைங்க, நீங்கள் நீங்கள் நினைக்கிறதுக்கு தீனி ஆகலை. நான் நான் அது மாதிரி சொல்லலை. நீங்கள் நான் சொன்ன ஒரே கருத்து, மீண்டும் திமுக ஆட்சி ஐம்பது ஆண்டு காலம் கழித்து மீண்டும் தொடர்ந்து திமுக ஆட்சி வர வேண்டும், அதற்கு எல்லாரும் தயாராக இருக்க வேண்டும், எந்த நிலையிலும் நாம் வந்து தயாராக இருக்க வேண்டும்னு சொன்னேன்.
இல்லை, உங்க தொண்டர்கள் பேசுகிறப்ப கூட விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு.
அவர் ஏங்க அவங்க பேசின அவரை கேளுங்க, ஏங்க என்ன போய் கேட்குறீங்க?
இல்லை, இப்போ அது இல்லாமல் இல்லை.
வருகின்ற வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வந்து திமுகவுக்கு சவாலாக இருக்குமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் ஈஸியாக ஜெயிப்போம். நான் தான் சொன்னேனே, எதிரணி நீ நிச்சயம் கலைஞர் நம்முடைய முதல்வருடைய திட்டங்கள் பெண்களை நிறைய போய் சேர்ந்திருக்கிறது. பெண்கள் இயற்கையாகவே இந்த திமுகவுக்கு தளபதிக்கு வாக்களித்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இப்போ நடந்த ஆறு தேர்தல்களிலும் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது, மீண்டும் வெற்றி பெறும். அதற்கான ஆயத்தம் தான் அந்த செயல்வீரர்கள் கூட்டத்தில் அவரை ஊக்குவிப்பதற்காக எந்த நிலையிலும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும் சொன்னேன். தவிர இன்னைக்கு கூட ஹிந்துவில் சொல்லியிருக்காங்க தம்பி, ஹிந்துவில் போட்டிருக்காங்க, நேரு சொன்ன கருத்தாக நாங்கள் சொன்னது தப்பு.